Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான கேழ்வரகு மாவில் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். கண்டிப்பாக நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸில் வீட்டிலே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த கேக்கை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பன்னு போல் சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேழ்வரகு கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். அடுத்து இனிப்புக்காக அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் வெள்ளை சர்க்கரை கூட சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது 120 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்து நாட்டு சர்க்கரை அளந்து எடுத்த அதே கப்பால் பட்டர் எடுத்துக்கோங்க. அதாவது அரை கப் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் இல்லாதவங்க வாசனை இல்லாத எண்ணெய் அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் கேழ்வரகு மாவு நல்லா தலை முங்குற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை கப் மெஷரிங் கப்பில் நல்லா தலை முங்குற அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின கேழ்வரகு மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கொக்கோ பவுடர் பக்கத்தில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்குது, அதை வாங்கிக்கோங்க. கேழ்வரகு மாவோட டேஸ்ட்டு கொஞ்சம் தெரியாமல் இருக்கும் கொக்கோ பவுடர் சேர்க்கும்போது. அடுத்து நம்ம முட்டை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் போல் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த கேழ்வரகு கேக்குக்கு பேக்கிங் சோடா சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பேக்கிங் பவுடர் மட்டும் 1 டீஸ்பூன் சேர்த்தாலே போதுமானது. அடுத்து 2 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக. இப்போது தண்ணி, பால் எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா பட்டர்லாம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் பொறுமையாக இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போது பேட்டர் இது போல் தான் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா 1 டீஸ்பூன் கேழ்வரகு மாவு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அங்கங்கே கட்டிகள்லாம் இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இது போல் தான் இருக்கும். இப்போது கேக் டின் எடுத்துக்கோங்க, இல்லைனா டிஃபன் பாக்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அடியில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுக்க பேட்டரை இதில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இது போல் தான் இருக்கும்.
இப்போ பேட்டரை நல்லா டேப் பண்ணிக்கோங்க. ஏர் கேப்லாம் இருக்கும், அதனால் இது போல் டேப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. சென்டராக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரே வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி 20 நிமிஷத்துக்கு அடுப்பணலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு வேக வைங்க. அதாவது அடுப்பணல் நல்லா லோ ஃப்ளேமில் 20 நிமிஷம் வேகணும். இடையில ஓப்பன் பண்ண வேணாம். 20 நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். கேக் நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்கும். பாருங்கள், ஒரு குச்சி வச்சு இதை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். நல்லா நீங்கள் குச்சி வச்சு குத்தும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல் தெரியும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சிடுங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா பன்னு போல் வந்திருக்கு. இப்போ வெளியே எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெளியே எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு சைடில் கொஞ்சம் இந்த மாதிரி நைஃப் வச்சு ஓரங்களை லேசாக எடுத்து விடுங்க. ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டிங்கன்னா சூப்பரான கேழ்வரகு மாவு கேக்கு வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்ட பாதாம் முந்திரிலாம் கூட கட் பண்ணி சேர்த்துட்டு கூட நீங்கள் கேக் வேக வைக்கலாம். அதுவும் இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சு போல் கேக் மாதிரி இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான கேக்கும் கூட. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.